வேலை செய்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எப்படா ரிட்டையர் ஆகும் அப்படின்ற கேள்வி வந்து எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். ரிட்டையர் ஆனவங்களுக்கு தான் தெரியும் ஆக்சுவலி ரிட்டையர்மெண்ட் வந்து அவ்வளோ ஈஸியாக இல்லை ஈஸி இல்லையான்றது அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ எப்போவுமே நமக்கு வந்து இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்கிற மாதிரி வேலை செய்யும் போது ரிட்டையர் ஆனால் போதும்னு இருக்கும். ரிட்டையர் ஆகும்போது தான் தெரியும் நம்ம வேலை செய்யும் போது நம்ம என்னென்னலாம் செஞ்சுருக்கணும், இதெல்லாம் செஞ்சுருந்தா நம்மளுடைய ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கை பெட்டராக இருக்கும் அப்படின்றது அப்போ தான் நமக்கு. இப்போ நம்ம ஏன் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பொதுவாக வந்து நாங்கள் மீட் பண்ணுற நிறைய கிளைண்ட்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னா, என்னுடைய ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையில் நான் எப்படி என்னோடய வாழ்க்கையை வந்து முன்னே இருந்த மாதிரியே எப்படி நான் அதை வந்து தொடர்ந்து நான் வந்து கண்டினியூ பண்ணுறது, அதே லைஃப் ஸ்டைல் எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற கேள்வி வந்து பார்த்திங்கன்னா பரவலாக இருந்துகிட்ருக்கு. இதை இதுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த தவறுகளை நீங்கள் வந்து தவிர்க்கணும் அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ரிட்டையர்மெண்ட் பிளானிங்கிறத வந்து நீங்கள் ரிட்டையர் ஆகும்போது பண்ணக்கூடாது. முதல்ல அதுதான் பெரிய தவறு. நிறைய பேர் வந்து ஐம்பதாவது வயசுலையோ இல்லை ஐம்பத்தஞ்சாவது வயசுலையோ இல்லை ஐம்பத்தெட்டாவது வயசுலையோ தான் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டையர்மெண்ட்டை பற்றி நிறைய பேர் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது முதல்ல கண்டிப்பாக நம்ம வந்து தவிர்க்கணும். அப்போ ரிட்டையர்மெண்ட்டுக்கு நீங்கள் எப்போ ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளானிங் ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் ஐடியலி நீங்கள் சம்பளம் வாங்க ஆரம்பித்த டைம்லேருந்து ஆரம்பிக்கணும். இல்லை அட்லீஸ்ட் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுலையாவது நீங்கள் வந்து ரிட்டையர்மெண்ட்டை நோக்கி யோசிக்க ஆரம்பிக்கணும். இன்றைக்கி நிறைய இந்த இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தஞ்சு வயசில் இருக்கிற நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ரிட்டையர் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசையும் இருக்குது. அப்போ அந்த ஆசை இருக்குது அப்படின்னா அந்த ஆசைக்கு வேண்டிய வேலைகளையும் நான் வந்து முன்னாடியே செய்ய ஆரம்பிக்கணும். ஸோ முதல்ல ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி நீங்கள் ரிட்டையர்மெண்ட் பிளானிங்கை பற்றி யோசிக்கக்கூடாது. ஸோ நீங்கள் எதை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஃபினான்ஷியல் பிளானிங்கோட தான் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஆரம்பிக்கணும். ஃபினான்ஷியல் பிளானிங்ன்றது வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு ராக்கெட் சயின்ஸ் ஒன்றும் கிடையாது. இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்ம வந்து முதல்ல வந்து ஒரு ஆர்கிடெக்ட்கிட்ட போயிட்டு உங்களுடைய தேவைகளை சொல்கிறீங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து ஒரு டிசைன் பண்ணுறாங்க. அந்த டிசைன் பண்ணதுக்கப்புறம் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ பணம் சம்பாதிக்கிறீங்க, உங்களுடைய தேவைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு பிளானை போட்டு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நீங்கள் வந்து சேனலைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிளானுக்கு பேர் தான் ஃபினான்ஷியல் பிளான். பட் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு நம்ம பண்ணுறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றில் தொண்ணூத்தொம்போது பேர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபினான்ஷியல் பிளானிங்கோட அவேர்னஸ் கிடையாது. நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறாங்க, ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து ப்ராடக்ட் பேஸ்டாக இருக்குது. பட் ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணால் தான் அந்த ப்ராடக்ட் எனக்கு சூட் ஆகுமா இல்லையானே எனக்கு தெரியும். பட் பொதுவாக நம்ம பண்ணுற பெரிய தவறில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபினான்ஷியல் பிளானிங்கை பண்ணாமல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆரம்பிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச் இது. அண்ட் அதே மாதிரி இந்த ஒரு ஒரு கோல் என்ன, உங்களுடைய கடமைகள் என்ன அப்படின்றத தெரிஞ்சும் வந்து நீங்கள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து சேனலைஸ் பண்ணணும். உங்களுடைய கோல் என்னன்னு தெரியல அப்படின்னா அது ஒரு பெரிய சேலஞ்ச். பட் அட்லீஸ்ட் என்ன பண்ணணும்னு நீங்கள் தெரியணும். ஏன்னா இன்வேரியபிளி மார்க்கெட்டில் நாங்கள் பார்க்குற நிறைய பேர் பண்ணுற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த ப்ராடக்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், இந்த இன்சூரன்ஸை வாங்கிட்டேன், இந்த இடத்துல ஒரு லேண்டு வாங்கிட்டேன், இந்த கோல்டு ஸ்கீமில் நான் போட்டுட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி பரவலாக வந்து இந்தந்த விஷயத்தில் பண்ணியிருக்கேன்னு சொல்கிற வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க.
இதுலேயே இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா இதை எதுவுமே பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்குள்ளே போய் மாட்டி நிறைய கடனை ஆட் பண்ணி மொத்தமாக கையில் காசே இல்லாமல் இருக்கிற ஒரு செட் ஆஃப் பீப்புளும் இருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு செட் ஆஃப் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா better than the second half. At least இவங்ககிட்ட ஏதோ பணம் இருக்குது, ஏதோ ஒரு சொத்து இருக்குது, அது லேண்டாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு வீடாக இருக்கலாம், இல்லை வந்து ஏதாவது ஒரு பேங்க் டெபாசிட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு இன்சூரன்ஸ் பிளானாக இருக்கலாம். பட் இது எல்லாமே உங்களுடைய தேவைக்கு ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு பணம் கொடுக்குமா அப்படின்றத தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணுறதுக்கு தான் financial planning வந்து ஹெல்ப் பண்ணும். இது எப்படின்னா, நான் வந்து ஒரு ட்ரெயினில் ஏறுறேன், அந்த ட்ரெயின் வந்து சே சென்னையிலேருந்து மதுரை வரைக்கும் போகுது. எனக்கு ஆக்சுவலாக விழுப்புரத்தில் இறங்கணும். இந்த போகிற ட்ரெயின் விழுப்புரத்தில் நிற்குமா நிற்காதான்றது எனக்கு தெரியும். அது விழுப்புரம் பாஸ் பண்ணி போகலாம், ஆனால் அது ஸ்டேஷனில் நிற்குமா நிற்காதான்னு தெரிஞ்சதுனா தான் நான் விழுப்புரத்தில் இறங்க முடியும். இல்லைனா அந்த ட்ரெயின் விழுப்புரத்தை தாண்டி போகும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அது திருச்சிலையோ இல்லை மதுரையிலையோ தான் அடுத்த ஸ்டாப் இருக்கும். போகிற பாதை கரெக்டாக இருந்தாலும் என்னால் தேவையான இடத்துல இறங்க முடியுமான்னு தெரிஞ்சுக்கணும். அங்கே தான் ஒரு ப்ராடக்ட் ஒரு முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணுது. இப்போ நான் ஒரு லேண்டை வாங்கிட்டேன், எனக்கு பத்து வருஷம் கழிச்சு எனக்கு பணம் வேணும்னா கரெக்டாக என்னால் அதை விற்க முடியுமா அது தெரிஞ்சுக்கணும். சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா நான் இருபது வருஷத்துக்கு ஒரு இன்சூரன்ஸ் பிளான் எடுத்திருப்பேன், ஆனால் எனக்கு பத்து வருஷத்தில் பணம் தேவைப்படும்னு நினச்சா நான் எதிர்பார்த்த மெச்சூரிட்டி கிடைக்குமா, இல்லை எக்ஸிட் பண்ணனா எனக்கு வந்து பாதிக்கு பாதி பணம் தான் கிடைக்குமா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ எல்லா ப்ராடக்ட்லேயும் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வளர்ச்சி அடையும், அதில் எந்த தொந்தரவும் கிடையாது. ஆனால் தேவையான அளவுக்கு வளர்ச்சி அடையுதா அதை பார்க்கணும். அடுத்த முக்கியமான விஷயம், தேவையான நேரத்தில் என்னால் பணத்தை எடுத்துக்க முடியுமா அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை தெரியாமல் நான் ஃபஸ்ட்டு நான் ப்ராடக்டெல்லாம் வாங்கிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு வேண்டிய நேரத்தில் பணம் இருக்கா, ஒரு பக்கம் ப்ராடக்ட்ஸ் இருக்கும், பணம் இருக்கும், ஆனால் அது உங்களுக்கு ஆக்சசிபிளாக இருக்காது. ஸோ இதை நம்ம வந்து கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு பிளான், ஒரு புரிதலோடு நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஆரம்பித்தோன்னா லைஃப் பெட்டராக இருக்கும். இதை பண்ணாமல் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக they get in to ஒரு ஒரு ட்ரபுள். இன்ஃபேக்ட் சில ரிட்டையர்டான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிற காலத்தை விட ரிட்டையர் ஆனதுக்கப்புறமா ஃபினான்ஷியலி ஸ்ட்ரெஸ் அளவு வந்து ஜாஸ்தி ஆகுது. ஏன்னா அவங்களுடைய வருமானம் வந்து முன் முந்தைய இருந்த அளவுக்கு இல்லை, ப்ளஸ் அவங்களோட பேசிவ் இன்கமும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவு இல்லைன்றனால அவங்களுடைய ஸ்ட்ரெஸ் இன்க்ரீஸ் ஆகுது. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம எல்லாரும் நிறைய பேசின விஷயம்தான் நம்மளுடைய விலைவாசியோட இம்பேக்டை புரிஞ்சுக்கிறது. சில பேர் வந்து இந்த எஃப்டிலையோ இல்லை வந்து ஒரு rental income நம்பியோ வந்து நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த இன்கம்மை வச்சு நான் ரன் பண்ணணும் அப்படின்லாம் வந்து ரிட்டையர்மெண்ட்டை பிளான் பண்ணுறாங்க. ஓரளவுக்கு அது ஒரு நல்ல பிளான்னு இருந்தாலும் அதுலேயும் சில பிட்ஃபால்ஸ் இருக்குது, அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ எஃப்டியை பொறுத்த வரைக்கும் பெரிய சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் உங்கள் கண்ட்ரோலில் கிடையாது. இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், மூணு வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு எட்டு எட்டரை பர்சன்ட் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கிடச்சிட்டு இருந்தது அதே எஃப்டியில். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் ஏழு பர்சன்ட் தான் கிடைக்குது. மேபி இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு அது வந்து ஆறு பர்சன்ட்டுக்காவோ இல்லை அஞ்சரை பர்சன்ட்டுக்காவோ வரலாம். அப்புறம் அஃப்கோர்ஸ் அது ஏறலாம். பட் ஆனால் என்னுடைய விலைவாசி வந்து பார்த்தீங்கன்னா இறக்கத்தில் இருக்கிறதுல எப்போவுமே எப்போவுமே ஏற்றத்தில் தான் இருந்துகிட்டே இருக்குது. போன வருஷம் நான் வந்து ஐம்பதாயிரம் செலவு பண்ணேன்னா இன்னைக்கு இந்த வருஷம் எனக்கு அட்லீஸ்ட் ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாவாவது எனக்கு வந்து தேவைப்படுது. அடுத்த வருஷம் கண்டிப்பாக ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாவாவது தேவைப்படுது. அப்போது இன்ஃப்ளேஷன் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு படிக்கட்டு மாதிரி ஏறிட்டே இருக்குது. ஆனால் என்னுடைய இன்கம் வந்து பார்த்திங்கன்னா அதே அளவில் ஏறலை அப்படின்னா எனக்கு அது ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். ஸோ இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ எஃப்டியில் அது ஒரு பெரிய சேலஞ்சு. அதே மாதிரி இந்த இன்ஃப்ளேஷனை விட ஜாஸ்தியாக வளரலை அப்படின்னா அது இன்னொரு ஒரு பெரிய சேலஞ்ச். ரெண்டலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக இன்ஃப்ளேஷன், ஏன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஜென்ரலாக வந்து உங்களுடைய ரெண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அது வந்து ஓரளவுக்கு இன்ஃப்ளேஷன் ப்ரூஃபை கொடுத்துரும். ஆனால் அதில் இருக்க பெரிய சேலஞ்ச், நிறைய பேர் இக்னோர் பண்ணுற சேலஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்டைம்ஸ் வீடு காலி ஆச்சுன்னா திருப்பி இன்னொரு ஒரு டெனன்ட் கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் சேலஞ்சிங்காக இருக்கும். அண்டு உள்ளே வந்தவங்களும் வந்து சம்டைம்ஸ் வாடகை கொடுக்காம இருக்கலாம். அப்போ அந்த டைமில் உங்களுடைய செலவுக்கு எங்கேருந்து பணம் வரும்? ஸோ அப்போது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ப்ராடக்ட் ஓகே, பட் அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுதா இல்லை நீங்கள் அந்த ப்ராடக்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களான்றது தான் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போது இது எல்லாத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல ரிட்டையர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி பிளான் பண்ணக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அடுத்தது கண்டிப்பாக ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங்கோடு உங்கள் லைஃப் ஆரம்பிக்கணும். ஐடியலி ஒரு நல்ல ஒரு அட்வைசர் மூலமாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா இந்த பல தவறுகளை வந்து அவங்க உங்களுக்கு பதிலாக தவிர்த்துருவாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா உங்களோட தேவை என்னன்னு ஓரளவுக்கு நீங்கள் டிஃபைன் பண்ணணும். அந்த டிஃபைன் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் உங்களுடைய பணத்தை கரெக்டாக சேமிக்க முடியும். சேமித்து கரெக்டான பக்கெட்டில் நீங்கள் போட முடியும். அப்போ அந்த தேவை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பணம் கிடைக்கும். இந்த ஒரு சின்ன சின்ன மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்துனீங்கன்னா உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் காலம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வேலை செய்கிற காலத்தை விட அது பெட்டராக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் கரெக்டான பிளானிங் பண்ணல அப்படின்னா பரவாயில்லப்பா, நமக்கு வந்து ரொம்ப டென்ஷனாக இருந்தாலும் அட்லீஸ்ட் மாதம் மாதம் பணம் வந்துடுதுன்ற ஒரு மைண்டில் தான் நம்ம இருப்போம். பட் இன்றைக்கி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து நம்மளுடைய வேலை வந்து எவ்வளோ நாள் இருக்குன்னே தெரியாத ஒரு சூழ்நிலையில தான் இருக்கும். இந்த நிறைய டெக்னாலஜியெல்லாம் வருது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய ஜாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து லே ஆஃப்லாம் நடந்துட்டுருக்கு. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலில் போய் நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னா நான் வந்து முன்ன இருந்ததோட இன்னும் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்படாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த ஃபினான்ஷியல் பிளானிங்கை கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டுன்னு தெரிஞ்சு நீங்கள் எடுத்து உங்களுடைய முடிவுகளை எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட லைஃப் பெட்டராக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.